திருப்பதி வெங்கடாஜலபதி குறித்து நம்மாழ்வார் அருளியிருக்கிற நான்காவது பாசுரம். ஒரு பாசுரம், அதாவது ஒரு பாட்டினுடைய இறுதி வார்த்தை அடுத்த பாட்டினுடைய முதல் வார்த்தையாக அமையும். அதுதான் அந்தாதி என்பார்கள். அந்தம் ஆதி, அந்தம்னா முடிவு, ஆதினா ஆரம்பம். நான்காவது பாசுரம், ஈசன் வானவர்க்கு என்பன் என்றாவது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு நீசனேன் இறை ஒன்று இலேன் எங்கட் பாசம் வைத்த பரஞ்சுடர் ஜோதிக்கே. பரஞ்சோதி என்பதெல்லாம் சிவபெருமானை குறிக்கிற சொற்கள் என்பதை தேவாரம் திருவாசகம் படித்தவர்கள் அறிவார்கள். நம்மாழ்வாருடைய சிறப்பு என்னவென்றால், பெருமாள்தான் சிவன், சிவன்தான் பெருமாள் என்பதை சொல்லாமல் சொல்லுகிறார். சிவன் பெருமாள் இரண்டும் ஒன்று என்று மத நல்லிணக்கத்தை வலியுறுத்துவது மாதிரி இருக்கிறது இந்த பாட்டு. நான்காவது பாட்டு இதுதான்.